வணக்கம் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மக்களே, நம்ம திசையன்விளை ஊரில் இரண்டு ஏக்கர் தென்னை மர தோப்பு விற்பனைக்கு வந்துள்ளது.
எது கவர் எடுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து போடுங்க.
ஒரு சென்ட் பூமி இருபதனாயிரம் மட்டுமே. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு இருபத்தெட்டு தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி ஆறு மற்றும் எண்பத்தெட்டு எண்பத்தி மூன்று எழுபத்தாறு அறுபது ஜீரோ ஐந்து என்ற எண்ணை தொடர்பு செய்துவிட்டு நேரிலே வரவும்.
வீடியோ. ம்.
நேரிலே வந்தால் தான் தென்னை மரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, இந்த மரத்தை வா இந்த தோப்பை வாங்கினா வந்து நல்ல பலன் தருமா நமக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
எங்கே இருக்கா பாரு.
அதனால் நேரில் வாங்க, நேரில் வந்து பேசுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எவ்வளோக்கு விலை குறைச்சி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு.
நாங்கள் முடிஞ்சிட்டா?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆமாம்.
இனி நீங்கள் தென்னை மர தோப்புகளை நீங்கள் பாருங்கள் வீடியோக்களில், சரியா?
நான் போய் பார்த்தேன். காட்டோரம் போயிட்டு தான் வந்தேன்.
நேரில் வந்து பார்த்தா தான் தென்னை மரத்தில் வந்து எவ்வளோ காய் இருக்குங்கிறது தெரியும். அதனால் நேரில் வாங்க.
ஒரு நாள் ஒரு நாள்.